Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கட்டிங் வீடியோ தான் போட போகிறோம். அது வந்து குரூப் சாரீ. இப்போ ஒவ்வொரு அளவுகளும் ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயும் ஒவ்வொரு அளவுக்கான அளவு ப்ளவுஸ் இருக்குது. பாருங்கள், புடவை வந்து நல்லா மயில் போட்டிருக்கு, ஸ்டோன் வச்சுருக்கு, அழகாக இருக்குது புடவையும். குஞ்சம் பாருங்கள், அந்த ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி குஞ்சமும் வச்சுருக்கு. புடவை வந்து சூப்பராக இருக்குது. இப்போ இந்த புடவையை வந்து நம்ம ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவுக்கு பின்பக்க அளவு தான் நான் லைனிங் கிளாத்தை விரித்து போட்டிருக்கேன் பாருங்கள். அளவு ப்ளவுஸை போட்டு பின்பக்க அளவு தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து லைனிங் கிளாத் கொடுத்துருக்காங்களா, அதை நான் எடுத்து இப்போ லைனிங் கிளாத்தில் வந்து படம் போட்டிருக்கேன் பாருங்கள் பின்பக்க அளவுக்கு. இப்போ பாருங்கள், கட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். இது வந்து லைனிங் கிளாத்து. இப்போ மெயின் கிளாத்தை போட்டு நம்ம வெட்டணும். இப்போ ஃபிப் முன்பக்கத்தோட அளவும் நம்ம எடுத்துக்கிறோம். முன்பக்கத்தோட அளவு பார்த்திங்கன்னா பாருங்கள், ஷோல்டர் அளவு இது, கல் கையளவு இது வந்து இந்த டாட் போடுவோம் இல்லையா, கப் சைஸ் டாட்டு, அதுக்கு இது ஃப்ரண்ட்டு கழுத்து. இவங்க வந்து அந்த டாட் எந்தெந்த இடத்துல போடணுங்கிறதுக்கான அந்த மார்க் போட்டு கோடு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷோல்டர்லேருந்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து வச்சு அளவு பார்க்குற பாருங்க. தையலுக்காக கொஞ்சம் விட்டுக்கிட்டோம், நம்ம கரெக்டான அளவுலையும் ஒரு மார்க் போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கான கழுத்து கழுத்து தான் நம்ம அளவு எடுக்கிறோம் பாருங்க. இது மாதிரி அளவு நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டு வெட்டினா தான் கழுத்து பெருசாக போகாமல் கரெக்டாக இருக்கும். அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதே மாதிரி அப்படியே அளவு ப்ளவுஸை திருப்பி போட்டுக்க வேண்டியதை போட்டுக்கிட்டு இப்போ அளவு எடுத்துட்டோம் பாருங்க. இந்த இந்த இது வந்து தையலுக்காக இந்த புள்ளி. இப்போ அளவு எடுத்துக்கிட்டோம். அப்படியே நேராக அது நேராக எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். அப்படியே நேராக வந்து நம்ம முன்பக்கம் அந்த பட்டி வெட்டுவோம் இல்லையா, அந்த அளவு பார்க்கணும். இப்போ இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த கழுத்துலேருந்து கழுத்து அளவுலேருந்து வச்சு பார்க்கும்போது மூணாவது கொக்கிக்கும் நாலாவது கொக்கிக்கும் இடையில நான் மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு அது மாதிரி இது டாட் போடுறதுக்கான கோடு. இப்போ அந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சுக்கிட்டோம். அது வந்து கரெக்டான அளவுக்கான புள்ளி. இது வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கான அளவு அப்படியே எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து கரெக்டாக நம்ம இடுப்பு பக்கம் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவும் எடுத்துக்கிட்டோம். அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் வந்து நம்ம தைச்சி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். அளவு பெருசாக வேணும்னா நம்ம வச்சுக்கலாங்கிறதுக்காக கரெக்டான அளவு அது. இப்போ அந்த அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பட்டியினுடைய அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு தான் டாட்டுக்கு மார்க் போடணும். அந்த பாருங்க, பட் பட்டியை பட்டிக்கான அளவுக்கு அந்த கிராஸ் பட்டி நம்ம த அளவு ப்ளவுஸில் தச்சிருக்கு இல்லைங்களா, அந்த அளவுலேருந்து பார்த்தா அந்த இடத்துல வருது. இப்போ அப்படியே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் டாட் போடுறதுக்காக இந்த மூணு டாட்டும் போடுற அளவு இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் துல்லியமாக. அப்படியே கட் பண்ணிக்கிறோம்.
இப்போ கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நம்ம லைனிங் கிளாத்தை வெட்டிட்டு தான் மெயின் கிளாத்தை எடுத்து போட்டு நம்ம வெட்டணும். இப்போ நம்ம வெட்டிக்கிட்டோம் பாருங்கள். இது மாதிரி வெட்டி நம்ம தச்சு போடும்போது ப்ளவுஸ் வந்து நல்லாவும் இருக்கும். இப்போ கழுத்து முன்பக்க கழுத்து வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கழுத்து வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் கை கை பக்கமும் இப்போ வெட்டுறோம். அப்படியே வெட்டிக்கிட்டே வந்து நம்ம லைட்டாக ஆம்கோலுக்கு வந்து இதிலே நம்ம போட்டிருக்கோம். அப்படியே வளைச்சி வெட்டுறதுக்கு படம் போட்டிருக்கோம். அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ முன்பக்க அளவு நம்ம எடுத்தாச்சு. ஏன் இந்த அளவு நம்ம அளவு ப்ளவுஸை விட கூட வச்சுருக்கோம் அப்படின்னா, அது தச்சு நம்ம பெரட்டி அமுக்கு தையல் போட்டு பிசுறு வெளியே தெரியாமல் போடுறதுக்காக. இது மாதிரி மடித்து போட்டு பார்த்தோம்னா இந்த டாட்டு வந்து கரெக்டாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ மெயின் கிளாத்தை எடுத்து போட்டு நம்ம வெட்டிக்கிறோம் பாருங்கள். இப்போ வெட்டியாச்சு. இது மாதிரி கரெக்டாக வெட்டிட்டு பிசுறு தெரியாமல் தச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டாட்டெல்லாம் போடணும். கல்லைன்னா நம்ம இந்த துணிக்கு அதுக்கும் உறிஞ்சிக்கிட்டே வந்துடும்.